குறும்பு பறவையும் பாசக்கார குடும்பமும் பாகம் இரண்டு. சுதனை ஸ்கூலில் விட்டுட்டு மீனுக்குட்டி அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ஏய் மீனுக்குட்டி, உன்னை ஸ்கூலுக்குள்ளே விட மாட்டாங்க. சொன்னா நீ கேட்கவே மாட்ட போ. ஆமாம் சுதனே, உன்னை விட நான் நல்லா படிச்சிருவேன்ல, அதனால தான் என்னை ஸ்கூலுக்குள்ளே விட மாட்டாங்க. உனக்கு தெரியாது என்னை பற்றி. ஏய் மீனுக்குட்டி, நான் உள்ளே போகிறேன், நீ போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வா. சாயங்காலம் வீட்டுக்கு ஒன்றா போகலாம். ஆமாம், என்னோட மதிய சாப்பாடு எங்கே? அதை தந்துட்டு போ. ஓ, மேடமுக்கு மதிய சாப்பாடு வேற வேணுமா? பக்கத்தில் தோட்டம் இருக்கும், அங்கே போய் திருடி சாப்பிட்டுக்கோ. ஆ, நான் நல்லா இருக்குது உனக்கு பொறுக்கலையா? நான் திருடி தோட்டத்துக்காரங்கிட்ட அடி வாங்கணும், அதானே வேணும் உனக்கு? நானாக திருட மாட்டேன்ப்பா. ஏய் மீனுக்குட்டி, நாங்கள் திருடுனாதான் திருட்டு, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரி என்னமோ பண்ணு, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் போகிறேன், நீ பார்த்து போயிட்டு வா, பாய். எங்கே நம்ம ஜிகிரி தோஸ்து யாரையுமே காணா. எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. மரத்தில் ஒரு ஆளை கூட காணாமே. சரி பக்கத்தில் போய் பார்ப்போம். வா மச்சான், எப்படி இருக்க? டேய் என்னடா எல்லாம் இங்கே இருக்கீங்க? நான் அந்த ஆலமரத்துக்கு போயிட்டு வந்தேன். ஐயோ என்ன மச்சான் சொல்கிற, அந்த ஆலமரத்துக்கு போனியா? அங்கே போயிருந்தா நேரம் நீ கறிக்கட்டையால் ஆகி வந்திருப்ப. அது ஆலமரமே கிடையாதுடா. <laughs> டேய் அங்கே பொருட்காட்சி வருதுன்னு அட்டையில் செஞ்சு சுற்றி லைட்டு மின்சாரம்னு கொடுத்து வச்சிருக்காங்கடா. ஆத்தி என்னடா சொல்கிறீங்க? இதெல்லாம் முன்னக்கூடயே சொல்கிறது இல்லையா? நான் எப்போ உங்களை தேடி அங்கே வருவேன்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லடா. கொஞ்ச நேரத்தில் கறிக்கட்டி ஆயிருப்பேன். சரி விடு மச்சான், அதான் எங்களை தேடி கரெக்டாக இங்கே வந்துட்டியே. அங்கே இல்லாட்டி நம்ம எப்போவும் இந்த குளத்துல தானே மீட் பண்ணுவோம். அப்புறம் என்ன, இனிமேல் இங்கேயே வந்துடுறா.